வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of interest coverage ratio maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு பார்த்தோம்னா ஹையா இருக்கு. டெப்ட் to equity beyond tolerance. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four result அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவாக இவங்க ஆனுவல் ரிப்போர்ட் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டென்டேட்டிவாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்கும்போது, ஏன்னா பேங்க் ஷேர் கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்கும்போது ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு. இது வந்து போன தடவை காட்டும் நாற்பது புள்ளி நாலு பர்சன்ட் கம்மி. அதே சமயத்தில் லெஸ் தென் த்ரீ இருக்கிறதுங்கிறது நல்ல அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து என்ஐஎம் ரெண்டு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது நம்ம வந்து பப்ளிக் செக்டார் பேங்கோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஒரு ரூபா ஒன்றரை ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது இம்ப்ரூவ் ஆனால் நல்லது தான். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் கம்மியாக இருக்கு. இது கொஞ்சம் சிக்னிஃபிகண்டாக நோட் பண்ணணும். அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ நம்ம பார்க்கும்போது எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபா கிட்டக்க இவனோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் தொண்ணூறு பைசா இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது எண்பத்தி ஆறு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ போன குவார்டர் வரைக்கும் நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்தான். எவ்வளோ எவ்வளோ நாள் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு குவார்டரா போன குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்துட்டு இந்த குவார்டருக்கு ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க இறங்கி இருக்கிறான். அப்ப இதை டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க இது கொஞ்சம் ஜிக்ஸாக்கா போகுதோ அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது.
நம்மளுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஃபர்தராக நம்ம டிஸ்கஷன்ல லீட் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து மூணு குவார்டரா வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம் இருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, புக் வேல்யூ ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி இருபத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரேஷியோ பார்க்கும்போது புள்ளி எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. இதுவே நமக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, அதுவும் நமக்கு அட்வான்டேஜ். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இதை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி சின்ன விஷயத்தை ரீகாப் பண்ணிக்குவோம். இபிஎஸ் ஓட டிடிஎம் மூணு குவார்டரா பார்த்தோம்னா எண்பது, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சிலேயே சுத்திக்கிட்டு இருக்கு. இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி நாலு, அதோடைய ஆவரேஜ் ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஒன்னு புள்ளி எழுபத்தி நாலுன்னு இருக்கு. இந்த இருபத்தி ஒன்னு புள்ளி எழுபத்தி நாலு தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேட்டட் வேல்யூ. அப்ப ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த வேல்யூ, இந்த இபிஎஸ் ஓட வேல்யூ ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் பேஸ் பண்ணி தான் பிரைஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இதை வந்து நம்ம இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது இருபத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி அஞ்சு. இதுக்கும் அதுக்கும் பத்து பைசா கூட இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்து பைசா கூட இருக்கு. அதனால நம்ம ஸ்டாக்னேட்டட்னு சொல்லலாம், இல்லாட்டி ஸ்லைட்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல கியூ ஃபோருக்கு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட இரு இருபத்தி அஞ்சு பைசா கம்மியா இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, இந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் உண்டானதுக்கு உண்டான இது பிரைஸ் மூவ்மெண்ட்டை வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை வந்து கீழே வந்து இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி அஞ்சு இல்லாட்டி இருபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி நாலு அப்படிங்கிற லெவலுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. நார்மலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. எப்ப இவன் மேல உடைச்சு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னாக்க, இங்க ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி எண்பது, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறுன்னு இந்த எண்பதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறானா, இதை உடைச்சு தொண்ணூறை உடைச்சு மேல கொண்டு போகும்போது தான் இதை அடுத்த லெவலுக்கு உடைச்சு மேல கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய பிரைஸ் ரேஞ்சு ஆக்சுவல் பிரைஸ், அதாவது ஆக்சுவல் பிரைஸ் ரேஞ்சுன்னு நம்ம பார்க்கும்போது ஆக்சுவல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இப்போ இவன் வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று இருக்கிறான், இது பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள இருக்கு. அப்ப ஆக்சுவல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐநூத்தி பதிமூணுல இருந்து எண்ணூத்தி பத்து அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவன் எண்ணூத்தி பத்தை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு இங்க ஆயிரத்தி இரநூறு, இங்க எண்ணூறுன்னு வச்சோம்னா நானூறு இரநூறுனா ஒரு ஆயிரத்தி பத்தை தாண்டி ஒரு ஆயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கோ இல்லாட்டி ஆயிரத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கோ வருது. ஆல்மோஸ்ட் ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ ஃபேர் பிரைஸை கடக்கும் போது புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள போவான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போதைக்கு வந்து இவன் எண்ணூற்றி பத்தை மேலே உடைச்சு அப்போ வந்து ஃபேர் ப்ரைஸையும் உடைக்கும் போது இது நல்ல புல்லிஷ் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதான். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நான் எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர்ல இருந்து எஸ் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறேன். எஸ் ஃபோருங்கிறது அறுநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து அறுநூத்தி முப்பது. எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் எழுநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. எஸ் த்ரீ எண்ணூத்தி எழுபத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஏழு. எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு. எஸ் டூ ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆல்ரெடி எஸ் த்ரீயான எண்ணூத்தி எழுபத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற ரீஜனுக்குள்ள டச் பண்ணிட்டு அவன் எஸ் ஃபோர் வரைக்கும் இறங்காம இவன் நடுவழியிலேயே இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து கொஞ்சமா கீழே கரெக்ஷன் கொஞ்சம் லீடு எடுத்துட்டு நடுவழியிலேயே இவன் ஏற ஆரம்பிச்சிட்டான். ஏறினவன் இந்த சைடும் வந்து இதுக்கு இதுக்கு எவ்வளவு கேப் இருக்கோ அந்த அளவுக்கு இவன் ஏறிட்டு திருப்பி இப்ப கரெக்ஷனுக்குள்ள வரான். ஏன்னா இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு, மூணு குவார்டர் ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷனுக்கு வரான். அப்போ இவனுடைய கரெக்ஷனுங்கிறது வந்து நார்மலா நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் மேலே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா மேலே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருக்கு அந்த தொண்ணூறை தாண்டி பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா மேலே உடச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னா கீழே சப்போர்ட் அடிக்க வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்த ரிசல்ட்னாக்க இப்போ சப்போஸ் எஸ் ஃபோர் வந்துட்டான்னா அடுத்த ரிசல்ட் பாசிட்டிவாக கொடுத்தானா மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி எஸ் த்ரீ வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்போ இவன் தொண்ணூறை உடச்சு மேலே கொண்டு போறான்னா இந்த S two S three S டூவோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி எஸ் டூ வரைக்குமோ வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்றானோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போவாங்க. இல்லை சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னா எஸ் ஃபோரை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.